அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடக்குமுறையால எல்லாத்தையும் நம்ம சாதிச்சிடலாம், காவல்துறையோட உருட்டல் மிரட்டல்களால எல்லாத்தையும் அடக்கிடலாம் அப்படின்னு கனவு கண்டுட்டு இருந்த திமுக அரசாங்கத்துக்கு நீதிமன்றம் இப்போ செப்பல் சாட் தீர்ப்பு வழங்கியிருக்கு. திருப்பரங்குன்றத்துல நாங்க யாரையும் உள்ள அனுமதிக்க மாட்டோம், 144 போட்டு தடை பண்ணுவோம் அப்படின்னு திமிர்த்தனமா இருந்த திமுக அரசாங்கத்துக்கு சரியான கொட்டை வச்சிருக்கு நீதிமன்றம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்து முன்னணியோட போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. மதுரை பழங்காநத்தம் பகுதியில் இன்னைக்கு மாலை 5 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. இது மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றியா இருக்கு. குறிப்பா இந்த விவகாரத்துல இங்க இருக்கின்ற மீடியாக்கள் இருக்கானுங்களே, அவனுங்க சரியான முறையில இதை அணுகியிருக்கானுங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுன்னு சொல்லலாம். ஏகப்பட்ட அவதூறுகள், ஏகப்பட்ட அவதூறுகள். இவனுங்க செய்தியெல்லாம் பார்க்கையில அறிவாலயத்திலிருந்து அவங்க வெளியிட்ட செய்தி மாதிரியே இருந்துச்சுங்க. முழுக்க முழுக்க அதே போலதான் இருந்திருக்கு. உங்களுக்கு ஒரு சில உதாரணங்களை நான் காட்டுறேன். இன்னைக்கு காலையில புதிய தரதலை ஒரு செய்தியை வெளியிட்டான். என்னன்னு பாத்தீங்கன்னா, thiruparankundram மலைப்பகுதியில் சிலர் அசைவ உணவு சாப்பிட்டதாக சர்ச்சை எழுந்த நிலையில் மலையை மீட்க வேண்டும் என இந்து அமைப்பினர் இன்று மாலை போராட்டம் நடத்த போவதாக அறிவித்திருந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுல பாத்தீங்கன்னா, மலைப்பகுதியில் சிலர் அசைவ உணவு சாப்பிட்டதாக அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஹிந்து அமைப்பினர் அப்படின்னு ரொம்ப தெளிவா போட்டிருக்கான். அப்ப அசைவம் சாப்பிட்டவர் யாருன்னு இவங்களுக்கு தெரியாத மாதிரி போட்டிருக்கானுங்க. அசைவம் சாப்பிட்டவன் எவன்? நவாஸ்கனியோட ஆளுங்க சாப்பிட்டாங்க, இஸ்லாமியர்கள் சாப்பிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன இடத்துல கூட சொல்லாம இந்த புதிய தரதலை செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, வதந்தி டிவி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தான். என்னன்னு பாத்தீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் கோவில் உள்ளே பிஜேபி கொடியை ஏற்றி கோஷம் போட்ட கும்பல் பரபரப்பு காட்சி அப்படின்னு போட்டிருந்தான். என்னடா இது, கோயிலுக்குள்ள கொடி ஏத்திட்டாங்களா அப்படின்னு நான் அந்த வீடியோ பார்த்தேன். அதுல பார்த்தீங்கன்னா கொடியெல்லாம் யாருமே ஏத்தல, ஒரே ஒரு பிஜேபி கொடியை மட்டும் ஒரு சகோதரர் வந்து கையில ஏந்தி, அதாவது அவர் ஒரு கம்பளை கூட கட்டலை, கையில ஏந்தி இப்படி காட்டினாரு. ஆனா இந்த வதந்தி டிவி என்ன போட்டிருக்கான்னா, கோயில்ல என்னமோ கோயில் கொடிமரத்துல கொடி ஏத்துன மாதிரி செய்தியை வெளியிட்டிருக்கான். இவங்களோட அஜெண்டா என்னன்னா, மக்கள் மத்தியில இந்த போராட்டத்தை திசை திருப்பணும், அதாவது இந்த போராட்டத்தோட உண்மைத்தன்மை மக்களை போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கானுங்க இந்த கொத்தடிமை மீடியாக்கள். அதற்கு மிகப்பெரிய உதாரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, புதிய தரதலை ஒரு செய்தியை வெளியிட்டு இருந்தான். thiruparankundram கலவரத்தை தூண்ட முயற்சிக்கிறாங்க, நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம், மக்கள் சொல்வதென்ன அப்படின்னு இந்த 200 ரூபா ஊபிஸ் இருப்பானுங்களா எல்லா ஊர்லயும், அவனுங்களை வச்சு செட்டிங்கை போட்டு பேட்டி எடுத்துவிட்டு மக்கள் எல்லாமே ரொம்ப ஒற்றுமையாக தான் விரும்புறாங்க, அங்க வந்து அந்த மலையை சிக்கந்தர் மலைன்னு தான் சொல்ல விரும்புறாங்க அப்படிங்கிற மாதிரி பேட்டி எடுத்து போட்டிருக்கான். இது மட்டும் கிடையாதுங்க, இது மட்டும் கிடையாது, இந்த உண்டியல் கம்யூனிஸ்டோட ஒரு தரத்துல கிடக்குல்ல அருணன் அப்படிங்கிற பைத்தியம், அவன் ஒரு பதிவை போட்டிருக்கான். என்னன்னு பாத்தீங்கன்னா, குன்றத்து மலையில் கந்தரும் இருப்பார், சிக்கந்தரும் இருப்பார், மலையும் விசாலமானது, தமிழர் மனமும் விசாலமானது, குறுமதியாளராம் சங்கிகளின் அரசியல் சதிக்கு பலியாகும் அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்கான். இவனுக்கு உரைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஈத்தரைகளுக்கு எந்த மாதிரி பதிலடியை கொடுக்கணுமோ ஒரு சகோதரர் கொடுத்திருக்காரு. அதை நம்ம இதுல படித்து காட்ட முடியாது, உங்களுக்கு டிஸ்பிளே பண்றேன், அதை படிச்சுக்கோங்க. எவ்வளவு டீட்டெயிலாக கொடுத்திருக்காரு. இனிமே இவனெல்லாம் பேசவே கூடாது. ஏன்னா இவனுக்கு இந்த மாதிரி பதிலடி கொடுத்தாதான் இந்த மாதிரி பைத்தியங்களுக்கெல்லாம் உரைக்கும். இல்லைன்னா இவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா thiruparankundram விவகாரத்துக்கு ஹிந்து முன்னணி, RSS, BJP இவங்க தான் காரணம். சிக்கந்தர் குரூப் எதுவுமே பண்ணல, அவங்களாம் ரொம்ப அமைதியானவங்க அப்படிங்கிற மாதிரி இந்த திராவிட கல்சடைகள் நிறைய பேர் பதிவை போட்டுட்டு வராங்க. அத்தோட இல்லாம இங்க இருக்கின்ற இந்த கொத்தடிமை மீடியாக்கள் இருக்காங்களே, அவங்களும் ஒத்து ஊதிட்டு வராங்க. இந்த பிரச்சனை எப்பயிலேருந்து ஆரம்பிச்சது, எப்படி ஆரம்பிச்சது? இந்த சிக்கந்தர் குரூப் நம்முடைய அழகு முருகனோட அந்த மலையில, thiruparankundram மலையில நாங்க ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம் அப்படின்னு சொல்லல. அந்த ஆடையும் கோழியும் கழுத்துல போட்டுக்கிட்டு முழக்கத்தோட முழக்கத்தோட வந்து அங்க நின்னாங்க. அன்னையில இருந்தா பிரச்சனை தொடங்குது. அதுக்கப்புறம் யார் அங்க வர்றா? நவாஸ்கனி வர்றாப்ல. நவாஸ்கனியோட எம்பி தொகுதி எது? ராம்நாடு. அங்க வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் கிளி கிளின்னு கிழிச்ச மாதிரி அவருக்கு சம்பந்தமே இல்லாம மதுரைக்கு வந்து திருப்பரங்குன்றத்துக்கு போனதோடு மட்டும் இல்லாம அவனுங்க ஆளுங்களை அங்க அழகு முருகனோட மலையில அசைவ பிரியாணி சாப்பிட வச்சாப்ல.
ஆமாம் சார்.
இல்ல உணவுப் பொருள் நான்வெஜ்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் தடை கிடையாதுல்ல சார்?
நான்வெஜ்
அவர் சொல்லட்டுங்க.
கேட்டு சொல்கிறேன்.
இல்ல இப்ப நாங்க கொண்டு போறோம், அதுக்கு தான் நீங்க நிறுத்துவீங்களா கொண்டு விடுவீங்களான்னு கேக்குறேன்.
அதாவது பிரியாணி கொண்டு போகிறாங்க, சமைச்சு கொண்டு போகிறீங்களா?
ஆமா
சமைச்சு சாப்பிட்றதுன்னா சரிங்க.
சாப்பிட்றதுனா எடுத்துட்டு போகலாம்.
ஆமாம் சார். மற்றபடி ஆடு
சார், ஆடுதான்.
பிரியாணி சாப்பிட்டதோட மட்டும் இல்லாம அந்த அழகு முருகனோட thiruparankundram மலை இருக்கு பாருங்க, அது எல்லாமே வக்பு வாரியத்துக்கு தான் சொந்தம் அப்படின்னு பேசினதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை பூதாகரமா வெடிக்க தொடங்குது. முருக பக்தர்கள் எல்லாமே அலாட்டாக தொடங்குறாங்க. மிகப்பெரிய அளவில் நாங்கள் ஒன்று திரளுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நடந்தது. அதை எந்த மீடியாவுக்கும் பேசல, எவனுமே பேசல. அங்க ஒரு சில சிக்கந்தன் கும்பல் வந்து இந்த டிவிக்கே இந்த கும்பல் எல்லாமே சேர்ந்து வந்து நாங்க வந்து ஆடு மாடை பலி கொடுப்போம், அப்படி இல்லைன்னா மனிதனையாவது பலி கொடுப்போம் அப்படின்னு திமிர்த்தனமா தெனாவுட்டுத்தனமா பேசியிருக்காங்க. அதை பத்தியெல்லாம் எந்த மீடியாவும் பேசல, எவனுமே பேசல.
உயிர் தியாகம் பண்ணிடுவான், ஏன் கவலைப்படுறீங்க? ஆடை கொடுக்குறோம், ஆளை கொடுக்குறோம், விடுங்க.
இப்ப அமைதியா கலைஞ்சு போங்க, இல்லைன்னா கைது செய்ய நேரிடும்.
அது மட்டும் கிடையாது, அங்க இருக்கின்ற சமணர் குகை இருக்குல்ல, அந்த குகைக்கு பாகிஸ்தான் கொடியோட கலர் பச்சை கலர் அதை அடிச்சு விட்டுருக்காங்க. இதெல்லாம் எவனுமே பேசல. இந்த திமுக அரசாங்கமும் அவனுங்களை தடுக்கவே இல்லை. எந்த விதத்திலையும் அவனை தடுத்து, யோ இனிமேல மாதிரி பேசுனீங்கன்னா முட்டிக்கு முட்டி தட்டுவோம், அது அழகு முருகனோட மலை, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் கும்பிடுற மலை அப்படின்னு இந்த திமுக அரசாங்கம் சொல்லவே இல்லை. அதற்கு பதிலாக அமைச்சர் அல்லேலூயா அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்றாப்புல அப்படின்னா, அல்லாஹும் காப்பாற்றப்படுவார், முருகனும் காப்பாற்றப்படுவார் அப்படின்னு ஓட்டு பிச்சைக்காக, சிறுபான்மையரோட ஓட்டு பிச்சைக்காக பேசுனதுக்கு அப்புறம் தான் இந்த விவகாரம் சூடு பிடிக்க தொடங்குது. ஒவ்வொரு தமிழனும் ஒன்றிணைய தொடங்குறாங்க, ஹிந்துக்களாக ஒன்றிணைய தொடங்குறாங்க, திருப்பரங்குன்றத்தை மீட்போம் அப்படிங்கிற குரல் வலுப்பட தொடங்குது. இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கின்ற இந்த திராவிட கல்சடை கட்சிகள் இருக்கானுங்களே, எல்லாருமே ஒரே குரல்ல தான் பேசுறாங்க. எல்லாருமே ஒரே குரல்ல பேசுறாங்க. என்ன குரல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய அழகு முருகனோட அந்த thiruparankundram மலை இருக்குல்ல, அது thiruparankundram கிடையாது, அது சிக்கந்தர் மலை, அது சிக்கந்தர் மலை அப்படின்னு எல்லா பயிலும் பேசுறான். இப்ப திமுக காரவங்க அவங்க அப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு எல்லாருக்குமே கண்ணை மூடிட்டு தெரியும். அடுத்து இந்த அதிமுக இருக்குல்ல, அவனுங்களை பாருங்க, கேவலத்திலையும் கேவலம், இதுவரைக்கும் வாயே திறக்கல. ஏன்னா வாயை திறந்தா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன கவலைன்னா, எஸ்டிபிஐ போன்ற வகுப்புவாத அந்த மதவாத இந்த இயக்கங்களெல்லாம் நமக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு வருத்தம். நேத்து முளைச்ச காளானா இருக்கிற இந்த ஜோசப் விஜயோட கட்சி இருக்குல்ல, இந்த டிவிகே, அவனுங்க வந்து thiruparankundram மலை கீழே உட்கார்ந்து இது thiruparankundram மலை கிடையாது, சிக்கந்தர் மலை அப்படின்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் கொடுமையிலையும் கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாம் தமிழர் கட்சி இந்த சீமான் இருக்காப்லயே மூச்சுக்கு 300 வாட்டி நாங்க அது முருகன் வந்து தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு ஆவேசமா பேசுவாங்க. ஆனா ஒரு பய இந்த விவகாரத்துல பேசலையே. காரணம் என்னன்னா ஓட்டு பிச்சை. காரணம் என்னன்னா ஓட்டு பிச்சை, வேற எதுவுமே கிடையாது. ஆனா இந்த விவகாரத்துல ஸ்ட்ராங்கா நிக்கிற ஒரு கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா பிஜேபி ஸ்ட்ராங்கா நிக்குது. இயக்கங்கள் பாத்தீங்கன்னா ஹிந்து முன்னணி, RSS போன்ற இயக்கங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அண்ணாமலை அவர்களுடைய குரல் வலுவான குரலா இருக்கு. அது மட்டும் கிடையாது, கைது நடவடிக்கைகளுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காரு. தன்னுடைய ப்ரொஃபைல் டிபியையும் வேலோட தான் நிக்கிற டிபியை போட்டு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்துட்டு இருக்காரு.
ஒவ்வொரு தமிழனும் இந்த thiruparankundram விவகாரத்துல திமுக எவ்வளவு அக்கப்போர்களை பண்ணிட்டு இருக்காங்க, இங்க இருக்கின்ற மீடியாக்கள் எவ்வளவு அக்கப்போர்களை பண்றாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு தமிழனும் புரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு ஹிந்துவும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் தாழ்மையான வேண்டுகோள். நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.